ஏன் பட்டாசு வெடிக்கச் செய்தார்கள் ஏன் இனிப்பு கொடுத்தார்கள் ஏன் பதாகைகளை தொங்க விட்டார்கள் என்ற கேள்விகளை நீங்கள் எங்கள் மீது தொடுக்கின்றீர்கள் விருப்பத்திற்கு மாறாக பெற்றுக்கொண்டு இன்னொருவருக்கு கொடுக்கப்படுகின்ற போதோ இதனை கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை ஸ்ரீதரன் அவர்களும் அந்த பொறுப்பை கையாண்டார் பட்டாசுகளும் வெடிக்கவில்லை பேனர்களும் தொங்கவில்லை இனிப்புகளும் பரிமாறப்படவில்லை ஒரு பக்கத்தில் பதவி இழந்திருக்கின்ற போதும் அவரை நோகடிப்பது போன்றும் ஏதோ நாங்கள் பெரிய பதவியை பெற்றுவிட்டோம் என்று அதனை நாங்கள் கொண்டாடுவது போன்றும் அமைந்திருந்தது இந்த விடயம் சாணக்கியன் அவர்களுக்கு தெரியாமல் இருந்ததா அல்லது எவ்வாறு நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை செய்ய வேண்டும் என்று பணிக்கப்பட்டிருக்கின்றார்கள் இதன் காரணமாக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் இந்த விடயத்தில் மனவே பாராளுமன்ற குழு ஒன்று எட்டு பேரை கொண்ட குழு இருக்கின்றது இந்த எட்டு பேரை கொண்ட குழுவிடம் ஏன் எந்த ஒரு விடயமும் கேட்கப்படவில்லை என்ற கேள்வியை கூட கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள் பார்க்கின்ற போது ஸ்ரீதரன் அவர்களிடம் இருந்து பாராளுமன்ற குழு தலைவர் என்கின்ற அந்த பொறுப்பை அரசியல் குழுவானது தற்காலிகமாக இடைநிறுத்தி சாணக்கியன் அவர்களுக்கு தற்காலிகமாக கொடுத்திருக்கின்றது இதுதான் உண்மையாக நடந்த சம்பவம் இந்த சம்பவத்தின் பின்னர் பல இடங்களில் பதாகைகள் கட்டி தொங்க விடப்பட்டதையும் பட்டாசுகள் வடித்ததையும் இனிப்புகள் கொடுத்ததையும் பற்றி நீங்கள் எங்களிடம் கேட்கின்றீர்கள் அதாவது உங்கள் கட்சிக்குள் இருந்துதான் இந்த பதவிகள் பரிமாறப்பட்டிருக்கின்ற போது ஏன் பட்டாசு வடிக்கச் செய்தார்கள் ஏன் இனிப்பு கொடுத்தார்கள் ஏன் பதாகைகளை தொங்க விட்டார்கள் என்ற கேள்விகளை நீங்கள் எங்கள் மீது தொடுக்கின்றீர்கள் உண்மையில் நானும் கேட்கின்றேன் ஒரு கட்சிக்குள் இருந்து பதவி பரிமாறப்படுகின்ற போது அல்லது ஒருவரிடம் இருந்த பொறுப்பு அவருடைய விருப்பத்திற்கு மாறாக பெற்றுக்கொண்டு இன்னொருவருக்கு கொடுக்கப்படுகின்ற போது இதனை கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை இது கொண்டாட வேண்டிய ஒரு விடயமும் இல்லை ஏனென்றால் கடந்த காலத்தில் சம்பந்தனைய அவர்கள் இந்த பதவியை வகித்திருந்தார் இவருக்கும் தெரியாது பட்டாசுகளும் பிடிக்கவில்லை பேனர்களும் தொங்கவில்லை இனிப்புகளும் பரிமாறப்படவில்லை அதே போன்றுதான் ஸ்ரீதரன் அவர்களும் அந்த பொறுப்பை கையாண்டார் இதற்கும் அங்கு கொண்டாட்டங்களோ எதுவும் நடக்கவில்லை அப்படி இருக்கின்ற போது சிறிய விடயத்தை மிகவும் ஒரு கொண்டாட்ட நிகழ்வாக ஏன் மாற்றினார்கள் யாரால் மாற்றப்பட்டது என்ற கேள்வி இருக்கின்றது அதாவது இது ஒரு எங்களுடைய இனப்பிரச்சனைக்கான தீர்வு கண்டது போன்றும் வடக்கு கிழக்கு இணைந்தது போன்றும் ஒரு தேர்தல் மூலமாக வடக்கு கிழக்கு ஒரு ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டது போன்றும் இது பெருப்பித்து காட்டப்பட்டது எங்களுடைய கட்சி தலைவர் சி வி கே சிவஞானம் கூட ஒரு பதிவை இட்டிருந்தார் மிகவும் பொறுப்புடன் அந்த பதிவை சொல்லியிருந்தார் ஆர்வக்கோளாறு காரணமாக இப்படி செய்திருக்கின்றீர்கள் இது தவிர்க்கப்பட வேண்டிய விடயம் என்று சொல்லியிருந்தார் அதே போன்றுதான் சுமந்திரன் அவர்களும் ஒரு பதிவை போட்டிருந்தார் இந்த விடயங்கள் கட்சியினர் இவ்வாறான விடயங்களை தவிர்த்திருக்க வேண்டும் தவிர்க்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார் ஆகவே உங்களுடைய பார்வையிலும் என்னுடைய பார்வையிலும் கட்சியின் தலைவரின் பார்வையிலும் கட்சியின் செயலாளர் பார்வையிலும் இப்படியான ஒரு கொண்டாட்டம் செய்வது ஒரு பக்கத்தில் பதவி அவர் இழந்திருக்கின்ற போது அவரை அவரை நோக்கடிப்பது போன்றும் ஏதோ நாங்கள் பெரிய பதவியை பெற்றுவிட்டோம் என்று அதனை நாங்கள் கொண்டாடுவது போன்றும் அமைந்திருந்தது இந்த விடயம் சாணக்கியன் அவர்களுக்கு தெரியாமல் இருந்ததா அல்லது எவ்வாறு நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை ஆகவே எங்களுடைய எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கின்றன அந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருக்கின்ற போது இந்த சிறிய சிறிய விடயங்களுக்கெல்லாம் நாங்கள் அதை பெரிதாக காட்டி ஊதாகரப்படுத்தி பெரிதாக நாங்கள் விடயத்தை பெருறிப்பித்து காட்டுவது என்பது ஒரு பொறுப்புள்ள ஒரு விடயமாக இருக்க முடியாது இந்த விடயத்தை நான் ஆலையடி வம்புக்கு சென்ற போதும் கேட்டார்கள் மட்டக்களிப்பில் இருந்த போதும் கேட்டார்கள் தொலைபேசிகள் மூலமாகவும் கேட்டார்கள் ஆகவே ஒரு உட்கட்சிக்குள் இருக்கின்ற பதவிகள் ஒருவரிடமிருந்து பெறப்பட்டு இன்னொருடம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது இதனை கொண்டாடுகின்ற போது ஓரளவு மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றவர்களை நாங்கள் கேலி செய்கின்ற ஒரு விடயமாகத்தான் நான் பார்க்கின்றேன் ஆகவே சிறுபிள்ளை பிள்ளைத்தனமான இந்த செயல்களை யாராவது தூண்டி இருந்தால் இனிமேல் இப்படியான வியல்களை செய்யக்கூடாது என்று கேட்டுக்கொள்கின்றேன் மற்றவர்களை தூண்டிவிட்டதன் காரணமாகத்தான் அது செய்யப்பட்டதாக சொல்லுகின்றார்கள் ஆகவே இப்படியான செயல்களை தவிர்த்து கொள்வதுதான் இந்த கட்சியின் ஒற்றுமைக்கும் ஒருமித்த பயணத்திற்கும் வழியாக இருக்கும் அதனை விடுத்து இவற்றையெல்லாம் நாங்கள் பெரிதுபடுத்துகின்ற போது எல்லோரும் நினைத்திருப்பார்கள் ஏதோ இனப்பிரச்சனை தீர்ந்து விட்டது போல் கிடக்கு அதுதான் பட்டாசுகள் கடுமையாக வடிக்கின்றன என்று சிந்தித்திருப்பார்கள் ஆகவே சின்ன சின்ன விடயங்கள் இந்த பதவி விடயங்கள் என்ற சின்ன சின்ன விடயங்களுக்கு நாங்கள் பெருந்தன்மையாக நடந்து கொள்ள வேண்டும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் மற்றவர்களை கேவலப்படுத்துகின்ற மனத்துயருக்கு உட்படுத்துகின்ற மனவேதனைக்கு உட்படுத்துகின்ற இந்த செயல்களை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் ஆனால் நான் சிலரிடம் விசாரித்த போது அவர்கள் இயல்பாக செய்யவில்லை அவர்களுக்கு சில ஆணைகள் கிடைத்த கிடைத்திருக்கின்றன அல்லது இவ்வாறு செய்ய வேண்டும் என்று பணிக்கப்பட்டிருக்கின்றார்கள் இதன் காரணமாகத்தான் இது நடந்திருக்கின்றது அதனை செய்திருக்க கூடாது என்று அவர்கள் கருதுகின்றார்கள் ஏனென்றால் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதன் அவர்கள் இந்த விடயத்தில் மனுவை நிறைப்படுகின்றார் தனது தன்னிடம் தன்னிடமிருந்து தான் இவ்வளவு கொண்டாட்டம் நடத்துகின்றார்களோ என்று கூட அவர் கேட்கக்கூடிய நிலையில் இருக்கின்றார் ஆகவே இப்படியான செயல்பாடுகள் கடந்த காலத்தில் நடக்கவில்லை பல ஒரு முதிர்ச்சி பெற்றவர்கள் இந்த பதவியை வகித்த போது அப்படியான ஒரு கொண்டாட்டங்கள் எதுவும் நடக்கவில்லை எங்களுடைய பெரிய பிரச்சனைகள் இருக்கின்ற போது இந்த சிறிய விடயத்திற்காக ஆர்ப்பரித்து அல்லது நாங்கள் இதனை பெரிதாக காட்டுவது என்பது எங்களிடம் இருக்கின்ற ஏதோ குறைபாடு என்றுதான் நான் சொல்ல வேண்டும் கூறக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால் அரசியல் குழு மூலமாக அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டதாக சொல்லுகின்றார்கள் அதிலும் சில வேறுபாடுகள் காணப்படுகின்றன ஆனால் நாங்கள் எங்களுக்கென்று மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற குழு ஒன்று எட்டு பேரை கொண்ட குழு இருக்கின்றது இந்த எட்டு பேரை கொண்ட குழுவிடம் ஏன் எந்த ஒரு விடயமும் கேட்கப்படவில்லை என்ற கேள்வியை கூட கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால் கடந்த காலத்தில் இந்த பாராளுமன்ற குழு மூலமாகத்தான் பாராளுமன்ற குழு தலைவர் தெரிவு செய்யப்படுகின்ற தன்மை பேச்சாளர் தெரிவு செய்யப்படுகின்ற தன்மை அல்லது தேசிய பட்டியல் பற்றிய விடயங்கள் கலந்துரையாடப்படுகின்ற தன்மை அதேபோன்று குறடா போன்ற பதவிகள் அந்த குழு மூலமாக தெரிவு செய்கின்ற நிலைமைகள் காணப்பட்டன இந்த முறை அரசியல் குழுவே சகல பொறுப்புகளையும் எடுத்து செய்திருக்கின்றது ஆகவே அரசியல் குழுவின் இந்த செயல்பாடு காரணமாக இப்படியான ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது எடுத்த தீர்மானத்தையும் நாங்கள் ஒரு சாதாரண தீர்மானமாக நீங்கள் சொல்வது போன்று கட்சிக்குள் நடக்கின்ற விடயத்தை கட்சிக்குள்ளே பேணாமல் இதனை பெரிய ஒரு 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 விகாரப்படுத்தி செய்தது என்பது அவரை ஸ்ரீதரன் அவர்களை மனதளவில் பாதிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கும் ஏனென்றால் இந்த விடயத்தை அடுத்து இன்னொருவர் கையாளுகின்றவர்கள் சாதாரணமாக கையாண்டு இருக்கலாம் நாங்கள் அவரிடமிருந்து ஏதோ பறைத்து விட்டோம் என்ற ஒரு கொண்டாட்டம் நடத்தியது போன்று இருக்கு இருப்பது என்பது இந்த ஒரு தமிழ் தேசிய கட்சி தமிழரசு கட்சி இப்படியான கட்சிக்கு இப்படியான செயற்பாடுகள் என்பது சில முரண்பாடுகளை அல்லது ஒரு பிளவுகளை அல்லது ஒரு விதமான புரிந்துணர்வாத இல்லாத தன்மையை ஏற்படுத்தும் என்பது என்னுடைய கருத்து